மருத்துவ நடவடிக்கைகளுக்கு தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, ஆனா நீங்க அதை செய்யக்கூடாது. அது வந்து எங்க போய் முடியும் அப்படின்னா நீங்க வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறது தான் போய் முடியும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கெல்லாம் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கிறீங்க ஒண்ணு, ரெண்டாவது நாங்க செய்யணுமா செய்யக்கூடாதான்றது எங்களுடைய நாட்டோட தற்சார்பு தொடர்பானது, அது எங்களுடைய இறையாண்மை தொடர்பானது, அதுல நீங்க தலையிட முடியாதுன்னு சொல்லி இவங்களுடைய வாதம். அப்ப இறுதியா என்ன பண்ணாங்கன்னா, கடந்த முறை பேசிக்கிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தைகளோட ஒரு ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, சரி நீங்க அப்பனா உங்களுடைய இறையாண்மையை தக்க வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க அமைதி நடவடிக்கைகளுக்கு 5 விழுக்காடுக்கு மேல நீங்க வந்து செறிவூட்ட வேண்டிய தேவை கிடையாது. அப்போ நீங்க 5 விழுக்காட்டுக்கு மேல நீங்க செறிவூட்ட கூடாது. அதுக்கு மேல செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியத்தை நீங்க என்ன பண்ணணும்னா ரஷ்யாவுக்கு வந்து மாற்றி மற்ற நாடுகளில் கொண்டு போய் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் உடன்பாடு. இதுக்கு மேல நீங்க செறிவூட்ட மாட்டீங்க அப்படின்றதுக்கான ஒரு உறுதி நடவடிக்கையெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க IAEA அந்த சோதனை செய்யக்கூடிய ஆட்களை வந்து உள்ள அனுமதிக்கணும், அவங்களுடைய கண்காணிப்பு கேமராக்களை நீங்க வந்து பொருத்துறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ஒபாமா காலத்துல வந்து அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. ஆனா ட்ரம்ப் அதை வந்து அந்த ஒப்பந்தத்தை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி அதுல இருந்து விலகிட்டார். இதுதான் நடந்த விஷயம். அப்போ இவங்க ஏன் முதல்ல வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகளை செய்யறாங்க, இவங்க ஏன் அதை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும்.